தவெக கட்சியில செங்கோட்டையன் எப்ப சேர்ந்தாரோ அப்ப இருந்து பல அதிரடியான மாற்றங்கள் நடந்துகிட்டே இருக்கு. இந்த கட்சியில இன்னும் பலர் வந்து சேர போறாங்க, ஜனவரிக்குள்ள எது வேணாலும் நடக்கலாம், இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை பேசிட்டே இருந்தாரு. ஆனா அவர் ஆதரவாளர்கள் மத்தியில இன்னொரு சுவாரஸ்யமான தகவல்களையுமே பரிமாறிக்கிட்டாரு. TVK சின்னம் என்ன அப்படின்றது எனக்கு தெரியும். அந்த சின்னம் ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களாலும் நேசிக்கப்படக்கூடிய சின்னமாகவும் திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய சின்னமாகவும் இருக்கும். எல்லோருமே விஜயை நோக்கி நகர்ந்து வருவார்கள். விஜய் 2026 முதலமைச்சராவதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மீண்டும் ஒரு எம்ஜிஆர் போல விஜய் எல்லாருமே பார்க்கறாங்க, கொண்டாடுறாங்க அப்படின்னு பேசின விஷயம் தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த தவெக தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தி இருக்கு. தவெக தங்கள் கட்சிக்கென்று ஒரு பொது சின்னம் ஒதுக்கணும் அப்படின்னு தேர்தல் ஆணையத்தை அணுகுன விஷயம் எல்லாருக்குமே தெரியும். மோதிரம், ஆட்டோ, விசில் இந்த மூணு சின்னத்துல ஏதாவது ஒரு சின்னத்தை எங்களுக்கு நீங்க ஒதுக்கணும் அப்படின்ற அன்பான கோரிக்கையுமே அவங்க வச்சிருந்தாங்க. இந்த மூன்றுல ஒரு சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கிட்டாங்க. இது கட்சியின் தலைமைக்கு தெரியும். இன்னும் அதிகாரப்பூர்வ தகவல் வெளியில வரல அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. உண்மையிலேயே செங்கோட்டையனை தொடர்ந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்களுமே பேசிட்டாரு. நம்மளோட சின்னத்தை பார்த்து எல்லாருமே ஆரப்பரிப்பாங்க, கொண்டாடுவாங்க, அந்த சின்னம் தான் நமக்கு மிகப்பெரிய நம்பிக்கை அப்படின்னு அவங்களோட கட்சி மீட்டிங்ல பேசின விஷயம் தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு அரசியல்ல மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. ஒரு அரசியல் கட்சிக்கு கட்சியின் கொடி எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல அந்த கட்சிக்கான சின்னம் முக்கியம். ஏன்னா மக்களின் நம்பிக்கையான வாக்கை பெறுவதற்கு அந்த சின்னம் தான் மிகப்பெரிய அளவில் வேலை செய்யும் அப்படின்றதை யாராலையும் மறுக்க முடியாது. இன்று வரைக்கும் அதிமுகவும் சரி இல்ல திமுகவும் சரி, அந்த கட்சியின் கொள்கைகள் என்ன, அந்த கட்சி எப்ப துவங்கப்பட்டது, கட்சியை முன்னாள் தலைவர் யாரு, கட்சி எப்ப பிளவுபட்டது, அந்த கட்சியில நடந்த பிரச்சனைகள் என்ன, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் மக்களுக்கு தெரியுதோ தெரியலையோ, ஆனா ஒரே ஒரு விஷயம் அந்த கட்சி தொண்டர்களுக்கு தெரியும். நான் உதயசூரியனுக்கு தான் வாக்கு செலுத்துவேன், நான் ரெட்டலைக்கு தான் வாக்கு செலுத்துவேன். இப்படி சின்னத்தை பார்த்து வாக்கு செலுத்தக்கூடிய மக்கள் தான் நம்ம நாட்டில் அதிகமாக இருக்காங்க. ஏன்னா அவங்க அந்த தலைவரையும் தாண்டி அந்த சின்னத்தை வந்து தங்களுக்குள்ள நேசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு சின்னம்ன்றது முக்கியம். அதே போல TVK கட்சி தொடங்கப்பட்டு இரண்டாவது ஆண்டு போயிட்டு இருக்கு. இந்த கட்சிக்கு கொடி அவங்க அறிமுகப்படுத்தினாங்க. அந்த கொடி உண்மையிலேயே எல்லார் மனசுலையும் போய் சேர்த்துட்டாரு தவெக தலைவர் விஜய் அவர்கள். என்னைக்கு இவன் மாநாடு போட்டாரோ அந்த மாநாட்டில் ஊர் முழுவதும் வழி நெடுகிலும் இந்த கொடியை வச்சு வச்சு அதை மனசுல பதிய வச்சுட்டாங்க. டிவிக்கேனா அந்த பிளாக் இப்படி தான் இருக்கும், இரட்டை போர் யானை அப்படின்றது எல்லாருக்குமே ஞாபகத்தில் இருக்கும், அதை யாரும் மறக்க மாட்டாங்க. அதே போல நம்மளோட சின்னமுமே இருக்கணும், அப்படிப்பட்ட ஒரு சின்னத்தை நம்ம கேட்கணும் அப்படின்னு சொல்லி தான் தேர்தல் ஆணையத்துல தவெக சார்பில் 3 சின்னம் கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மோதிரம், விசில், ஆட்டோ, இந்த 3 சின்னமுமே மக்கள் மனசுல எளிதா போய் சேரக்கூடிய ஒரு சின்னம் அப்படின்னு தவெக தலைவர் விஜய் நம்புறாரு. அதனால இந்த 3 சின்னத்தையும் கேட்டிருந்தாங்க. ஒரு தரப்பு என்ன சொல்றாங்க, விஜய் அவர்களுக்கு விசில் சின்னத்தை ஒதுக்கிட்டாங்க. இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்க, TVK கட்சிக்கு மோதிரம் சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது, தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் கொடுத்துட்டாங்க, இந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னு தவெக தலைமை படுஜோரா வேலை பார்த்துட்டு இருக்காங்க இப்படின்லாம் சொல்றாங்க. இது என்ன சின்னம் அப்படின்றது, இந்த ரெண்டுல ஏதோ ஒரு சின்னம் அப்படின்றது இன்னும் கொஞ்ச நாள்ல தெரிய வரும். எலெக்ஷன்ல வந்து எப்படி உங்க மனசுல வந்து பதிய வைக்கணும், எப்படி கொண்டு போய் சேர்க்கறாங்க அப்படின்றது இருக்கு. எப்பயுமே ஒரு விஷயத்தை கொண்டு போய் மக்கள் மத்தியில சேர்க்கணும் அப்படின்றது ஒரு பிராண்டிங். அந்த பிராண்ட் பண்ணி பண்ணி தான் நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியும். அது ஒரு சினிமா ஸ்டாரா இருந்து வந்த விஜய்க்கு அது ரொம்ப எளிதா தெரியும், அந்த சின்னத்தை எப்படி கொண்டு போய் சேர்க்கணும், எந்தெந்த இடத்துல அது பிராண்டிங் பண்ணணும், எப்படியெல்லாம் மக்கள் மத்தியில சேர்க்கணும் அப்படின்னு. இதுக்கு தவெக தலைமை ஒரு மிகப்பெரிய இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வேலை திட்டம் வச்சிருக்காங்க அப்படின்ற தகவல் வெளியில வந்திருக்கு.
நம்ம வந்து சின்ன சின்ன பொருட்கள் எல்லாத்துலயுமே நம்மளோட சின்னத்தை வந்து கொண்டு போய் சேர்ப்போம். ஒரு மோதிரம் ஆகட்டும், இல்ல சட்டை ஆகட்டும், இல்ல வந்து காஃபி மக் ஆகட்டும், இந்த மாதிரி ஏகப்பட்ட பொருட்கள்ல நம்மளோட கட்சியின் கொடி சின்னம் இது ரெண்டையும் கொண்டு போய் நீங்க மக்களுக்கு கொடுக்க ஆரம்பிங்க, அன்பளிப்பா கொடுங்க அப்படின்னு இவங்க திட்டமிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க பார்க்க அது என்னாகும், நம்ம மனசுல பதிஞ்சிட்டு இருக்கும். அதே போல தவெக சின்னம் வந்து மிக பெரிய அளவுல மக்கள் மத்தியில பதியணும். எலெக்ஷன் கமிஷன்லயுமே நிறைய வேலைகள் பண்ணுவாங்க. இப்படிதான் நாம் தமிழர் கட்சிக்கு 2021ஆம் ஆண்டு விவசாய சின்னம், அந்த விவசாய சின்னம் இந்த விவசாய சின்னம் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு ரொம்ப மங்கலா கடைசியில வச்சிருந்தாங்க. ஆனால் அதையும் தேடி தேடி வாக்கு செலுத்திய கூட்டம் இருக்கு. மக்களை பொறுத்த வரைக்கும் மாற்றம் ஒண்ணு வேண்டும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க எப்பேற்பட்ட சின்னமா இருந்தாலும் அதை தேடி வாக்கு செலுத்திடுவாங்க. Vijay இவ்வளவு பெரிய ஒரு பவர்ஃபுல் ஃபோர்ஸா இருக்கிறதுனால விஜய்க்கு எப்படிப்பட்ட இடையூறுகள் வந்தாலும் வரலாம். பாஜகவையும் எதிர்த்து பேசுறாரு, திமுகவையும் எதிர்த்து பேசுறாரு. அதனால விஜய்க்கு மிகப்பெரிய அளவில் நெருக்கடியை கொடுக்கணும், அவரோட சின்னத்தை வந்து கடைசியில ரொம்ப பிளர் பண்ணி கூட போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் இந்த சின்னத்தை வெகு விரைவாக மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும். தேர்தல் ஆணையம் ஒன்ஸ் அதிகாரப்பூர்வமா அதை தெரிவிச்சுட்டாங்கன்னா அதை நம்ம எப்படியெல்லாம் பிராண்டிங் பண்ணலாம்னு இவங்க திட்டமிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. 2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே என்ன ஆரம்பத்தில் நினைச்சோம்னா, Vijay கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, 2026 போட்டியிடுவாரு, ஆனா 2031 தான் அவங்க டார்கெட்டா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா யாருமே எதிர்பார்க்கல, இவங்களோட டார்கெட்டே 2026 ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டி அப்படின்னு அவர் தொடர்ச்சியா மேடைகள் எல்லாத்துலயுமே பேசிட்டு வர்றாரு. உண்மையிலேயே இது எப்படின்னா, இது ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். உண்மையிலேயே அப்படி ஒரு பிம்பமே இல்லை. போட்டி வந்து திமுக அதிமுகவுக்கு தான் அப்படின்னா இதுவும் கூட ஒரு வகையான ஸ்ட்ராட்டஜி தான். ஏன்னா இப்ப திமுக அதிமுகவுக்கு தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டே இருந்தா நம்ம மக்கள் 50 வருஷமா என்ன நினைச்சிட்டாங்க, திமுக திமுக விட்டா அதிமுக, அதிமுக அதிமுக விட்டா திமுக, இப்படி நம்ம மனசுமே இதுக்கு பழகிருச்சு. இந்த கட்சியை விட்டா அந்த கட்சிங்க, அந்த கட்சியை விட்டா இந்த கட்சிங்க, மாற்றம்னு யார் வந்தாலும் என்னங்க பண்றது, யாருக்கோ ஓட்ட போட்டு போவோம் அப்படின்ற மனசுல வந்துட்டாங்க. ஆனா அதையும் தாண்டி மாற்றம் என்று பேசி வந்த நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் வந்தாரு. ஆனா அவருக்கு ஏகப்பட்ட இடையூறுகள் கொடுத்தாங்க, சின்னம் முடக்கப்பட்டது, மீண்டும் ஒரு சின்னத்தை வேற ஒரு சின்னத்தை கொடுத்தாங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த அரசியல் எல்லாத்தையுமே Vijay பார்த்ததுனால நமக்கு அப்படி ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணதுனால ரொம்ப தெளிவா காய் நகர்த்திட்டு இருக்காரு. அதே போல திமுக வர்சஸ் அதிமுக அப்படின்னு இருந்ததை போற மேடை எல்லாத்துலயுமே திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு இவரா ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி இன்னைக்கு நாளடைவில் அதை கொண்டு வந்து உண்மையா நிறுத்திட்டாரு. உண்மையிலே தவெக கூட்டத்தை பார்க்கும்போது திமுக இளைஞரணி மாநாடுல உதயநிதி ஸ்டாலினே ஒத்துக்கிறாரு. என்ன ஒத்துக்கிறாரு? விஜய்க்கு கூட்டம் வருது, தானா வருதுன்றதை அவரே ஒத்துக்கிட்டாரு. ஏன்னா அதே மீட்டிங்ல அவர் சொல்றாரு, என்னதான் இவ்வளவு கூட்டம் கூடினாலும், லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கூடினாலும் உங்களுக்கு கட்டுக்கோப்பா கூட்டம் இருந்தாதான் அந்த கூட்டம் நாகரிகமான கூட்டம், தத்துவ கூட்டம் அப்படின்னு அவர் பேசுறாரு. எங்க கட்சி தொண்டர்களை பாத்தீங்களா, இது போல உங்க கட்சி தொண்டர்கள் இருப்பாங்களா அப்படின்னு பேரை சொல்லாம Vijay அட்டாக் பண்ணாரு. அப்ப இதுல இருந்து நம்ம ஒரு விஷயத்தை தெளிவா என்ன புரிஞ்சுக்க முடியுதுன்னா, விஜய்க்கு கூட்டம் கூடுது அப்படின்றத அவங்க ஏத்துக்கிறாங்க. அதுவும் காசு கொடுக்காம கூடுது அப்படின்றத யாராலையும் மறுக்க முடியாது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல காசு கொடுக்காம ஒரு கட்சிக்கு கூட்டம் கூடுதுன்னா அது மூணே பேருக்கு தான். சீமான், இன்னொன்னு விஜய்க்கு, இன்னொன்னு அண்ணாமலைக்கு. இந்த மூணு பேரை தாண்டி வேற யாருக்குமே அவங்க பேச்சை கேட்கணும், அவங்க பிரஸ் மீட்டை பார்க்கணும், அவங்க என்ன மாதிரி கருத்துக்களை முன்வைக்கிறாங்கன்னு நம்ம கேட்கணும்னு யாரும் ஓடோடி வரதில்ல. இந்த மூணு பேரோட பேச்சை ரசிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு, அவர்களின் ஆதரவாளர்களும் பலரும் இருக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் கடந்து தேர்தல் நம்ம வெல்வதற்கு எப்படிப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டதுனால தான், அந்த பேஸ்மெண்ட்டை தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் தவெக ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்து பார்த்து செய்கிறாங்க. இந்த சின்னத்தை எப்படி கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுல அவங்க ரொம்ப குறியா இருக்கிறாங்க. செங்கோட்டையன் அவங்க ஆதரவாளர்கள் மத்தியில பேசும்போது அவர் சொல்லிட்டாரு, நமக்கு சின்னம் ஒரு அருமையான சின்னம் கிடைச்சிருக்கு, நான் வெளிப்படையா இப்ப சொல்ல முடியாது. ஏன்னா தலைமையில் இருக்கும்போது அவர் பேசுவார்ல, எல்லா விஷயங்களையும் பேசியிருப்பாரு, கலந்து ஆலோசிச்சிருப்பாங்க, அவருக்கு தகவல்கள் பரிமாற்றப்பட்டிருக்கும். இதுலையும் பல விஷயங்களை கிளப்பி விட்டாங்க. செங்கோட்டையனுக்கும் புஷி ஆனந்துக்கும் கடுமையான போட்டி, உள்ளுக்குள்ள போர் நடக்குது, ஈகோ கிளாஷ் நடக்குது, இப்படிலாம் சொன்னாங்க. ஆனா ஒரே மேடையில ஒட்டுமொத்தத்தை போட்டு உடைச்சிட்டாரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள். சமீபத்தில் நடந்த திருச்செங்கோடு மீட்டிங்ல அவர் சொல்றாரு, அண்ணன் செங்கோட்டையன் சொன்னது போல நமக்கு ஒரு அருமையான சின்னம் கிடைச்சிருக்கு, அந்த சின்னத்தை நம்ம எப்படி கொண்டு போய் சேர்க்கிறோன்றதான் இருக்கு, மக்கள் எல்லாருமே தலைவரை வந்து முதலமைச்சராகணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாரு. சொல்லிட்டு ஒரு கூடுதல் சிறப்பான தகவல்களையும் சொல்றாரு. அண்ணன் செங்கோட்டையன் என்ன சொல்றாரோ அந்த வேலையை நாங்கள் செய்வதற்கு தயாராக களத்தில் இருக்கிறோம், எங்களுக்கு முன்னோடி அவர் தான், எங்க தலைவர் எங்களை அப்படிதான் வளர்த்திருக்கிறாரு, Vijay அடுத்து செங்கோட்டையன் தான் அப்படின்ற அளவுக்கு அவங்க ப்ரொஜெக்ட் பண்றாங்க. இதற்கான காரணம் என்னன்னா, செங்கோட்டையன் ஒரு மூத்த உறுப்பினர், இத்தனை வருஷம் அனுபவம் உள்ள ஒருத்தர், என்ன இருந்தாலும் அந்த ஸ்பார்க்கை கொடுத்தது அவர் தானே. அதிமுகன்ற மிகப்பெரிய கட்சியிலிருந்து ஒரு சீனியர் லீடர் வர்றாரு அப்படின்னா அந்த ஸ்பார்க்கை வச்ச ஒரு லீடர் அவரு. அப்ப அவருக்கு நம்பி வந்தவர்களை நாங்கள் கைவிட மாட்டோம் அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் சொன்னாரு. அதே போலதான் விஜயுமே செங்கோட்டையன் கிட்ட எல்லா விஷயங்களையும் கலந்து ஆலோசிக்கிறாரு. இந்த சின்னம் தொடர்பாக கூட ஒருவேளை நமக்கு டிராபேக் ஏதாவது அமைஞ்சதுன்னா அடுத்து நம்ம என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், எந்த மாதிரி சின்னங்களை கேட்கணும், இப்படி ஏகப்பட்ட விஷயங்களையுமே செங்கோட்டையன் தான் சொன்னார் அப்படின்ற தகவல் இருக்கு. உண்மையிலேயே இந்த சின்னம் வந்து மக்கள் மத்தியில போய் சேருமா, இதை தவெக வெகு விரைவில் கொண்டு போய் மக்கள் மத்தியில பதிய வைப்பாங்களா, இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க மோதிரம் சின்னம் கொடுத்தாலும் சரி, இல்ல விசில் சின்னம் கொடுத்தாலும் சரி, Vijay அப்படின்ற ஃபேஸ்க்கு ஒரு வேல்யூ இருக்கு, அவர் தான் பிராண்ட் அப்படின்றது அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, அவரை சார்ந்த நபர்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனாலதான் மதுரை மாநாட்டிலே சொன்னாரு, 234 தொகுதியிலுமே விஜய்ன்ற ஒரு முகம் தான் அங்க வேட்பாளர், அதுதான் பிராண்ட் அப்படின்னு அவரே சொல்லிட்டாரு. அதனால அவருக்கு அது தெரிஞ்சதுனால என்னதான் சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தாலும் Vijay அப்படின்ற ஒரு மனிதரை பார்த்து அந்த முகத்திற்காக நம்பிக்கையை கொடுக்க வேண்டும், வாக்குகளை கொடுக்க வேண்டும் அப்படின்னு மக்கள் எல்லாருமே காத்துட்டு இருக்காங்க அப்படின்றது அவருக்கு கொடுக்கக்கூடிய வரவேற்பிலே தெரியுது. எனவே தவெகவுக்கு ஒதுக்கப்படக்கூடிய சின்னம் வெகு விரைவில் மக்களை போய் சென்றடையுமா, அந்த சின்னம் வெற்றி பெறுமா, 2026 தேர்தலில் அந்த சின்னம் மிகப்பெரிய அளவில் பிரதிபலிக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.